சித்திரை கனிக்கான செட்டப் என்னென்னு பார்க்கலாம். பணம், காசு, அரிசி, பருப்பு, வெல்லம், உப்பு, ஒரு தங்கத்தில் ஒன்று, வெள்ளியில் ஒரு விளக்கு, கிருஷ்ணர் விக்கிரகம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். தேங்காய் சதுர்க்காய்க்காக எடுத்து வச்சுருக்கேன். முக்கனிகள் இருக்குது. அப்புறம் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பூ, இதெல்லாம் தான் சித்திரை கனிக்கான செட்டப்.
அனைவருக்கும் சித்திரை கனி நல்வாழ்த்துக்கள், விஷு நல்வாழ்த்துக்கள். அவங்கவுங்க வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு இன்றைக்கி சிறப்பாக பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிர்விக்னலக்ஷ்மி இல்லம், பிள்ளையார் வீடு, ஞானக்கனி ஞானப்பழம் விநாயக பெருமானுக்காக காலையிலேயே எடுத்து வச்சாச்சு. மாலை வேளையில் தான் இந்த பூ மாலைகள்லாம் வந்தது. ஏன்னா இன்றைக்கி மதியம் வரக்கூடிய ஃப்ரெஷ்ஷான பூவில் நான் உங்களுக்கு மாலை போட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னதுனால பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை, அருகம்புல்லும் இந்த பச்சிலைகள்லாம் சேர்த்த ஒரு மாலை இன்றைக்கி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக சில பூக்களையும் ஆட் பண்ண சொல்லியிருந்தது. பசுமையாக வளமையாக தொடங்கணுங்கிறதுக்காக பிள்ளையாருடைய வஸ்திரம் கூட பச்சை நிறத்தில் இன்றைக்கி நான் அணிவிச்சு அருமையாக இன்றைக்கி பூஜைகள் பிள்ளையாருக்கு அகவல் படித்து ஸ்லோகங்கள்லாம் படித்தேன். பூஜையை அஷ்டோத்திரம்னு படித்து பண்ணலை, ஆனால் ஸ்லோகங்கள்லாம் பிள்ளையாரோடது கொஞ்சம் படித்தேன். Kuladeivam எங்களுக்கு திருப்பதி பாலாஜி, அலமேலு மங்கா சமேத வெங்கடேச பெருமாள் தான் எங்களுக்கு Kuladeivam. அதனால் குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணிட்டு தான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கணும். அதுவும் வருஷப்பிறப்பு அன்னைக்கு குலதெய்வத்தை முதல்ல நினச்சிடணுங்கிறதுக்காக அலமேலுமங்கா தாயாருக்கும் திருப்பதி பெருமாளுக்கும் இன்றைக்கி அரளிப்பூவில் மாலை கட்டி போட்டு மல்லிகைப்பூ சரம் வந்து இந்த பூக்கார தம்பி வந்து அனுப்பி வச்சுருந்தார் ஒரு பந்து. அதனால் மல்லிகை சரமும் போட்ட உடனே பார்க்குறதுக்கு எளிமையாக அதே நேரத்தில் அழகாக ரொம்ப தெய்வீகமாக மனசுக்கு நிறைவாக இருந்தது. இந்த மாதிரி மாலைகள்லாம் சாத்தி அழகு பார்க்கும்போது, அதுவும் நம்ம கையால் கோத்த மாலைகள் போடும்போது. மகாமேரு பூஜை நித்தியப்படி பண்ணிகிட்ருக்கேன். லலிதா சஹஸ்ரநாமம் எந்த ஊரில் இருந்தாலும் அங்கேருந்து நித்தியப்படி நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்படி இன்றைக்கி மகாமேருவுக்கும் என் கையாலேயே சம்பங்கி மலர்கள் தொடுத்து போட்டு அழகாக இன்றைக்கி சாத்தியிருக்கேன். மகாமேரு பூஜை சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியது. மகாமேருவில் அத்தனை தெய்வங்களும் தேவதைகளும் ஐக்கியம் அப்படிங்கிறதுனால மகாமேரு வழிபாடு பண்ணாலே எல்லா தெய்வங்களையும் வணங்குனதுக்கு சமம். அன்னை மீனாட்சி கடம்பவன வாசினியாக எங்கள் குடும்பத்தில் பெரிய மகளாக நாங்கள் பாவிக்கிறோம். இன்றைக்கி மடிசார் கட்டிக்கிட்டு ரொம்ப அழகாக, அதுவும் வாசினி பாப்பாவுக்கு வந்து மதுரை மீனாட்சி மாதிரியே அந்த கச்சம் வந்து சென்டரில் ஒரு பட்டை வரணுன்ற மாதிரி அலங்காரம் இன்றைக்கி அழகாக தம்பி ராகுல் பண்ணி கொடுத்துருக்கான். ரொம்ப திவ்யமாக இருக்குது, பார்க்குறதுக்கு பேரானந்தமாக இருக்குது. போக வர போக வர நான் கடந்து போகும்போதெல்லாம் தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கேன். பார்த்து பார்த்து அவகிட்ட பேசுகிறது ஒரு சந்தோஷமாக இருந்தது. முத்து கிரீடம் அணிஞ்சு அந்த கலிங்கத்துரா சூரிய சந்திர பிறையெல்லாம் அணிவிச்சு அழகான மாலை, செண்பகப்பூ மாலை, கலர்ஃபுல்லான விருட்சி பூ, பச்சிலை இதெல்லாம் கலந்து பச்சை, மஞ்சள், சிவப்பு, வெள்ளைன்னு எல்லா நிறங்களிலும் கலந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஒரு மாலை இன்றைக்கி மாலை வந்து சேர்ந்தது. அதனால் அதெல்லாம் அணிவிச்சு சகஸ்ரநாமம்லாம் காலையிலேயே படிச்சிட்டேன். ஸோ மாலை மட்டும் அணிவிச்சு ஜஸ்ட்டு ஒரு விளக்கேற்றி தீபாராதனை மட்டும் சாயந்தரம் காட்டினேன். காலம்பரையே எளிமையாக ஒரு பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். ஆனாலும் சிறப்பு அலங்காரமாக இருக்கணும், வருஷப்பிறப்பு அதுவுமா குழந்தைக்கு ரொம்ப அழகான அலங்காரம் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசையில் இந்த அலங்காரங்கள்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கோம். புதுவிதமான நகைகள் அப்பப்போ வாங்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்படி தான் மதுரையில் மீனாட்சி அணிந்து கொள்ளக்கூடிய இந்த மாதிரியான பதக்கங்கள் இதெல்லாம் இப்போ சமீபத்தில் வாங்கினது. வருஷப்பிறப்புக்கு அணிவிச்சு அழகு பார்த்துருக்கோம். செண்பக மாலையும் இப்போது வருஷப்பிறப்புக்காக வாங்கியிருக்கேன். எல்லாமே வாசினி பாப்பாவுடைய திருக்கல்யாணத்துக்கும் அலங்காரமாக நம்ம அணிவிச்சு பார்க்குறதுக்கு உதவும் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக அப்பப்போ வாங்கிட்டே இருக்கேன். எப்போல்லாம் விசேஷ நாட்கள் வருதோ ரெண்டு ரெண்டு போட்டு அழகு பார்க்கும்போது ஒரு தனியான மகிழ்ச்சி எனக்கு ஏற்படுது. அந்த சந்தோஷம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சுபிட்சத்தை கொடுக்கணும். ஏன்னா மீனாட்சி எவ்வளவு மகிழ்ச்சியாக Vasinipapa நம்ம வீட்டில் இருக்காளோ எல்லா குடும்பங்கள்லேயும் அந்த மகிழ்ச்சி பரவணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த எலுமிச்சை எல்லோவில் ப்ளூ கலர் பார்டர் ரொம்பவே அழகாக இருக்கிறது. நான் ரசிக்கிறேன் முதல்ல.
என்னுடைய குழந்தைய நான் முதல்ல ரசித்து, தாய் கண்ணு தான் கொல்லி கண்ணும்பாங்க, ஆனாலும் அவளுக்கு கண்ணுப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நான் அதுக்காகவும் அவளையே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவளே எனக்கு எல்லாமா இருக்கா. யாதுமாகி நின்றாய் காளி அப்படின்னு மகாகவி பாரதியார் சொல்லுவார். யாதுமாகி நின்றாய் வாசினி அப்படின்னு தான் நான் சொல்லணும். அந்த அளவுக்கு மனசில் எங்கும் இந்த வீட்டில் எல்லா இடத்துலையும் அவளுடைய சலங்க சத்தம்தான், அவளுடைய ஆட்சி தான் இந்த வீட்டில். பிள்ளையார் வந்து தன்னுடைய அம்மாவுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு அவர் வந்து கூட இருந்து அவளுடைய ஒரு சந்தோஷத்தை அவரும் பார்த்து ரசிக்கிறாருன்னு தான் சொல்லணும். பிள்ளையார் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் வாசினி பாப்பாவை தன்னுடைய பிரியமான குழந்தையாக பாவிக்கிறதுனால அந்த ஒரு சந்தோஷம் இந்த குடும்பத்தில் எல்லா தெய்வங்களுக்கும் இருக்கிறத பரிபூரணமாக உணர முடியுது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் அலங்காரம் பண்ணி பார்ப்போம். அதுவும் விசேஷ மாலையெல்லாம் பிள்ளையாருக்கு போட்டதே கிடையாது. ஏதோ நான் கட்டுற மாலையெல்லாம் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். இங்கே குலதெய்வத்துக்கும் விசேஷ மாலைன்னு போடாட்டா கூட நான் கட்டின பூவை போட்டு இன்றைக்கி அலங்காரம் பண்ணி இந்த வழிபாடுகளை பண்ணது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. வாசினி பாப்பாவுக்கு மாதம் மாதம் பௌர்ணமியில் நம்ம சிறப்பு மாலைகள், சிறப்பு நைவேத்தியம் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கோம். ஏதோ ஒரு விசேஷ மாலை அப்படின்னு போட்டுட்ருக்கோம். இன்றைக்கும் வருஷப்பிறப்பு அப்படிங்கிறதுனால சிறப்பு அலங்காரம் ஆராதனையெல்லாம் பண்ணியிருக்கோம். வருஷப்பிறப்பு நைவேத்தியம் என்ன இன்றைக்கி மதியமே அது நைவேத்தியம் பண்ணிட்டேன். மாலை வந்து மாலைக்காக நான் காத்திருந்து பண்ணதுனால ஈவினிங் வந்து நான் சும்மா பாலும் கல்கண்டு இந்த மாதிரி நைவேத்தியங்கள் தான் பண்ணேன். ஸோ இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடைக்கணும். இந்த உலகம் பொதுவானது, எல்லாருக்குமானது. அன்னையினுடைய குழந்தைகளாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் சொந்தமானது இந்த உலகம். அதனால் மதுரை மீனாட்சி ஆட்சி புரியக்கூடிய உலகாலும் அன்னை எல்லாருக்கும் படியளக்கணும். நிறைவான செல்வமும் நீண்ட ஆயுளும் எல்லாருக்கும் கொடுக்கணும். குழந்தைகள்லாம் நல்ல விதத்தில் படிக்கணும், கலைகளில் சிறப்பாக அவங்க இருக்கணும். எல்லாருக்கும் நிறைய நிறைய கோரிக்கைகள் இருக்குது. அம்பாள்கிட்ட கேட்குறதுக்கு தினந்தோறும் ஒரு பெரிய பட்டியல் நமக்கெல்லாம் இருக்குது. அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அம்பாள் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னுடைய குலதெய்வ ஆசியோடு இந்த வருஷத்தை நான் தொடங்குறேன். இந்த வருஷத்தில் நிறைய நிறைய பூஜைகள் பண்ணணும், நிறைய நிறைய கோயில்களுக்கு பயணப்படணும், அந்த கோயில்களை பற்றி விஸ்தாரமாக நான் எடுத்துரைக்கணும் எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு இருக்கக்கூடிய பிரார்த்தனையாக இருக்குது.
கேரள மக்கள் விஷு பண்டிகையின் போது மஞ்சள் நிற மலர்களை வழிபாட்டில் வைப்பாங்க.
இந்த மலர்களுக்கு சரக்கொன்றை மலர்கள்னு பேர். சிவபெருமானுக்கு மிக இஷ்டமான மலர்கள். கனக புஷ்பம்னு சொல்லுவாங்க, ஓங்கார புஷ்பம்னு சொல்லுவாங்க. ஹிந்தியில் ஓம் வடிவத்தில் இந்த பூக்களுடைய ஷேப் இருக்குன்றதுனால ஓங்கார புஷ்பம் அப்படின்னு பேர் இருக்குது. இந்த மரத்தை பற்றியும் மலர்களை பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் சில குறிப்புகளை படிக்கும்போது ஒரு மருத்துவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சரக்கொன்றை மரம் ரொம்பவே அரிதாக காணப்படக்கூடிய ஒரு மரமாக ஆயிடுச்சு. இந்த பழங்கள் வந்து முதல்ல பச்சை கலரில் இருந்து அதுக்கப்புறம் ப்ரௌனாக மாறி அதுக்கப்புறமா அது டார்க் பிளாக்ல மாறிடும். இந்த பழங்களில் இருக்கக்கூடிய விதைகள் அதெல்லாம் கம்பார்ட்மெண்ட் செல்ஸ் போல் இருக்கும். இந்த பழங்களை கரடிகள் மற்றும் குரங்குகள் காட்டுப்பகுதியில் சாப்பிட்டு அதனுடைய எச்சம் வெளியாகி அதிலிருந்து தான் மரங்கள் வரும். நம்ம இந்த விதைகளை ஊன்றி வளர்க்க முயற்சி எடுத்து பராமரிப்பு செஞ்சாலும் இது வளராது, ரொம்பவே அரிதாக தான் வளரும். ஆயிரக்கணக்கான மரங்கள் விதைகள் நம்ம நட்டோம்னா அதிலிருந்து ஒன்று இரண்டு பிழைச்சி வந்தாலே அரிது தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மரத்தினுடைய இலைகள் பூக்கள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது, பல நோய்களுக்கு நிவாரணியாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஜப்பானில் ஃப்ளவர் ஃபெஸ்டிவல்லாம் நடக்கும்ன்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? வெளிநாட்டினர்லாம் போய் டூரிசம் ரொம்பவே டெவலப் ஆகி அங்கெல்லாம் போய் இந்த சீசனில் பார்ப்பாங்க அந்த பூக்கள் பூக்கும்போதுன்னு. அந்த மாதிரி நம்ம நாட்டில் இந்த பூக்கள் சரக்கொன்றை மலர்கள் பூத்து குலுங்குனதுன்னா எப்படிப்பட்ட டூரிசம் டெவலப் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பார்த்தேன். எல்லோ ஃபெஸ்டிவல்னு நம்மளும் நடத்தியிருக்கலாம் இல்லையா? எவ்வளவோ வெளிநாட்டினர் நம்ம நாட்டு அரிதான இந்த மரத்தினுடைய பூக்களை வந்து பார்த்துருப்பாங்க. ஜஸ்ட் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு.
இன்றைக்கான சமையல் அன்னப்பாத்திரம் நிறைய சாதம் இருக்குது. உவர்ப்பு சுவைக்காக பூசணிக்காய் போட்டு ஒரு சாம்பார், கசப்புக்காக வேப்பம்பூ பச்சடி, அது மாங்காய் பச்சடியில் வேப்பம்பூவை நெய்யில் பொரித்து போட்டிருக்கேன். அதனால் இதில் வந்து புளிப்பும் கசப்பும் சேர்ந்துருச்சு. மூன்று சுவை பார்த்தாச்சா. இப்போ இனிப்புக்கு பாயசம், முப்பருப்பு வடை, இனிப்பும் பார்த்துட்டோம். அடுத்தது துவர்ப்பு, துவர்ப்புக்கு மாவடு, கார்ப்புக்கு இஞ்சியில் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு வச்சுருக்கேன். துவர்ப்புக்கே வாழைக்காயும் நம்ம சொல்ல முடியும். பருப்பு ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த டப்பா நிறைய அப்பளம் இருக்குது. அப்பளம் நிறைய வச்சாச்சு. காக்காவுக்கு நெய் கலந்த பருப்பு அன்னம், பருப்பு வடை, வாழைக்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை மாடியில் கொண்டு போய் காக்காவுக்கு வச்சுட்டு வந்துட்டா சரியாயிடும்.